கேரளாவுல மழை இருக்கா இல்லையா? ஒரு கேள்வி எல்லாம் கேளு. படிச்ச பிள்ளை என் பக்கத்தில் நிக்கிற. கேரளாவுல மழை இருக்கா? மேற்கு தொடர்ச்சியின் தொடக்கது அங்கதான், முடிவது ஒரிசா. நீ படிச்சிருக்கில்ல, எவ்வளவு சிக்கல். இதை ஏன் நீ எதிர் சந்திக்க மாட்ட, சிந்திக்க மாட்ட? கேரளாவில் மழை இருக்கு, கேரளாவில் ஆறு இருக்கு, மண்ணை அள்ளக்கூடாது தடை இருக்கு, மலையை தொடக்கூடாது தடை இருக்கு. அவன் மண்ணை அவன் மலையை உயிராக மதிக்கிறான். ஆனால் என் மண்ணிலே முப்பத்தி இரண்டு ஆறுகள், முப்பத்தி இரண்டு ஆறுகளே மணல் எங்கே இருக்கு? எம் சாண்டு ஏன் வந்தது? முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆறின் மணலும் தீர்ந்து போனது. தமிழக மக்களின், தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் மண் எடுக்கப்பட்டதா, மணல் எடுக்கப்பட்டதா? இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அரபு நாடுகள், பல்வேறு நாடுகளுக்கு என் மணல் கடத்தப்பட்டது. பாலாற்று மணல் விற்கப்படும் என்று கேரளாவிலே, ஆந்திராவிலே பாலாற்று மணல் கிடைக்கும் என்று தமிழக நிலப்பகுதியிலே, தாமிரபரணி ஆற்று மணல் கிடைக்கும் என்று கேரளாவிலே, எல்லா